சுந்தரி சொல்லுமா, என்ன வேணும் உனக்கு?
என் பசங்க கொஞ்சம் படிக்க வச்சா நல்லாயிருக்கும்.
ஸ்கூலுக்கு தானே, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு தானே போறீங்க, அப்புறம் என்ன?
கவர்மெண்ட் ஸ்கூல் தான் போகிறாங்க. கொஞ்சம் புக்ஸு கிக்ஸு வாங்கணும்.
அதெல்லாம் நோ ப்ராப்ளம். என்ன வேணா கேளு, வாங்கி கொடுக்குறோம். புக்கு வேணும்னா வாங்கி கொடுக்குறோம். வேற என்ன வேணும் உனக்கு?
எனக்கு ஒன்று பசங்களுக்கு செஞ்சால் போதும் மேடம்.
என்ன வேணும் உனக்கு சொல்லு.
எனக்கு வேண்டாம், பசங்களுக்கு செஞ்சால்.
பசங்களுக்கு என்ன வேணும்?
பசங்களுக்கு ஆசைப்பட்டது அவங்க கேட்பாங்க.
என்னது?
அவங்க நோட்டு கேட்பாங்க, பாக்ஸு கேட்பாங்க, பேக்கு கேட்பாங்க மேடம்.
எல்லாம் வாங்கி தரோம். என்னென்ன வேணும் கேளு, எல்லாம் வாங்கி தரோம். இந்த சாரோட கனெக்ஷன்ல இருங்க, அவங்க உனக்கு ஒரு கைத்தொழில் கற்றுக் கொடுப்பாங்க.
ஆ இருக்கு.
ராஜேஷ்க்கு கவுன்சிலிங் கொடுப்பாங்க.
ஆ சரி. அவர் மறுபடியும் கடை வாங்காத இருக்கணும்.
கடன் அதுதான் இப்போ எனக்கு இப்போ இது முடியறதுக்கு இது மேடம், அதுக்கு தான் மேடம் தீர்வு என்ன மேடம் இருக்குது?
அதான்
அது நீங்கள்.
வேலைக்கு போயிட்டு டெய்லி 500 ரூபாய் சம்பாதிச்சா 100 ரூபாய் கடன் அடைங்க.
ஆ சரிங்க மேடம்.
நானும் அதுதான் மேடம் சொல்லிட்டு.
இப்போ 40,000 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ அடிக்கிறீங்க?
காலையில் 80 ரூபா கட்டுறாருங்க மேடம். சாயங்காலம் வந்து 200 ரூபா கட்டுறாரு. வாரம் வந்து 2 தண்டல் கட்டுறாரு. வாரம்னா ஞாயிற்றுக்கிழமைனா 2 தண்டல், அது 500 ரூபா 500 ரூபா கட்டுறாரு.
எவ்வளோ அது?
வியாழக்கிழமை ஒருத்தவங்க கிட்ட கொடுப்பாரு 500 ரூபா. அதேமாரி சனிக்கிழமை இன்னொருத்தவங்க கிட்ட சாயங்காலம் கொடுப்பாரு.
பாருங்க, இப்படி இருந்தால் எப்படின்னா, அதனால தான் மேடம் நான் எல்லாருக்கிட்டையும் போய் நான் கேட்டேன். இதில் தப்பு இருந்தால் என்ன நீங்கள் சொல்கிறது கேட்டு தான் பணம் போதணும் இல்லை மேடம். அது மாதிரி என்னோட சந்தர்ப்ப சூழ்நிலை வாங்கி வச்சிச்சு மேடம்.
ஃபர்ஸ்ட் நீங்க வேலைக்கு போக ஆரம்பிங்க, சரியா?
ஆ சரிங்க மேடம். நான் வேலைக்கு போயிட்டு தான் மேடம் இருந்தேன். வேலைக்கு போய் தான் மேடம் இவ்வளோ கடனும் கொடுத்து முடித்தேன் நான். இப்போது நான்
வேலைக்கு போறதை விட்டீங்கன்னா, வேலைக்கு போறதை விட்டுட்டு இந்த மாதிரி கடன் கடனா வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு தொழிலாகிட்டீங்க.
கடன் வாங்கி
அதான் மேடம் உதவி கேட்டு உதவி கேட்டு
இந்த ஒரு கடன் வாங்கினா இன்னொரு கடன் அடிக்கிற மாரி, ஒரு கடனை வாங்கி வாடகை கொடுக்குற மாரி, அது என்ன ஆச்சு
அப்படி இப்போ.
சரி, ஒரு விஷயம் சொல்றேன் நான்.
மேலே மேலே கடன்.
ஆ சொல்லுங்கள் மேடம்.
நீங்க வேலைக்கு போக ஆரம்பிங்க.
ம் சரிங்க மேடம்.
இப்ப நீங்க உங்களுக்கு யார் யாரோ ஹெல்ப் பண்றாங்கல்ல, அந்த ஹெல்ப்பை வாங்கி கடன் அடைங்க.
ஆமாம்,
வேலைக்கு போய் குடும்பத்தை ரன் பண்ணுங்க.
இது அந்த சரி, அந்த பாஸ்டர் கிட்ட போய் கேட்கறதுக்கு சொல்கிறீங்களா?
அது கொஞ்சம் அவங்கள்ட்ட ஹெல்ப், நாங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்றோம்.
சரி.
அது ஒரு வாட்டி கடன் அடைஞ்சாச்சுன்னா நீங்க அங்க போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
வாங்க இப்போ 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 வாடகை வருது இல்லை மேடம், 5ஆம் தேதி. இப்போ நான் 4000 ரூபாய் எடுத்து வைக்கணும். அதுக்கு இப்போ நான் இப்போ நாளைக்கு 2 பேர் வருவாங்க.
4000 ரூபாய் நான் கொடுக்குறேன் இன்னைக்கு உங்களுக்கு. ஆனா அடுத்த மாசம் நான் கொடுக்க மாட்டேன்.
அடுத்த மாதம் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க தெரியும்.
நீங்க வேலைக்கு போகணும்.
வேலைக்கு போகிறோம்.
ஓகே? என்ன கணேசன்?
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேம், ஷெல் பெட்ரோல் பங்க்கில் நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா பார்த்துருக்கலாம், நிறைய மாற்றுத்திறனாளிகளை வந்து அவங்க அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க ஜாபுக்கு.
ஜாப் அப்படி ஏதாவது கனெக்ஷன் இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா வேலை வந்து இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. நீங்கள் வந்து வேலைக்கு போகலை, நீங்கள் வேலையை தேடி போகல,
இல்லை, நான் வேலை கேட்ட இடத்துல
வேலை இருக்குது, எவ்வளோ வேலை இருக்குது, அது கடன்னால வேலை இல்லை.
இல்லை நீங்கள் வேலையை தேடி போகல. ஏன்னா நிறைய இடத்துல வந்து கொடுக்குறாங்க மேம்.
அப்படியே அப்படியே.
இப்போ இந்த அவேர்னஸ் வந்து நல்லாவே கிரியேட் ஆகிருக்கு ஆக்சுவலாக.